May come in sir?
Yes, come in. Take a seat.
என்னங்க சார் ரெசும்?
இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க. பை the by, இந்த ஜாபுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்க மாட்டீங்க. ஸோ நீங்கள் கிளம்பலாம்.
என்ன சார் சொல்றீங்க? என் ரெசுமும் பார்க்கல, இன்டர்வியூவும் எடுக்கல, அப்புறம் எப்படி சார் இந்த வேலைக்கு நான் கரெக்டா இருக்க மாட்டேன்னு சொல்றீங்க?
நாங்கள் எதிர்பார்க்குற எந்த ஒரு குவாலிஃபிகேஷனுமே உங்ககிட்ட இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கிளம்பலாம்.
எனக்கு புரியல சார். நீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல கொடுக்குற எல்லா குவாலிஃபிகேஷனும் என்கிட்ட இருக்கு சார். அப்புறம் என்ன சார்? நான் தமிழ் நல்லா பிழை இல்லாம பேசுவேன், எழுதுவேன் சார். பிஏ தமிழ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன் சார். நான் தமிழ்நாட்டுல தமிழ் நியூஸ் ரீடரா இருக்கிறதுக்கு இது போதாதா சார்?
ஹலோ, தேவையில்லாமல் பேசாதீங்க. முதல்ல சேர்ல நினைச்சு வெளில போங்க.
சார் எனக்கு ரீசன் சொல்லுங்க சார். இன்டர்வியூ வர சொல்லிட்டு இப்படி திடீர்னு போக சொன்னா எப்படி சார்? எனக்கு என்ன காரணம் தெரிஞ்சாதான் சார் நான் போவேன்.
ரீசன் தானே? ரீசன் உங்களுடைய கலர் தான். புரியலை? பார்க்க கருப்பா அழகே இல்லாமல் இருக்கிற நீ என் சேனலில் நியூஸ் வாசிச்சா யார் பாப்பா சொல்லு? அது மட்டும் இல்லை, தினமும் காலையில் மதியம் நைட்டுன்னு உன் மூஞ்ச தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? பார்க்க மாட்டாங்க. அதுவே அழகாக இருக்கிற ஒரு பொண்ணை என் சேனலில் நியூஸ் ரீடராக போட்டால் போதும், டிஆர்பியும் ஏறும், என் சேனல் தமிழ்நாட்டிலே நம்பர் 1 சேனலில் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா சார்?
சொல்லுங்கள்.
தமிழோட கலர் என்னன்னு தெரியுமா சார்? கருப்பு. கருப்பு தமிழ் மக்களுடைய அடையாளம், அசிங்கம் இல்லை வெறுத்தொதுக்குறதுக்கு. சமூகத்துல ஜாதி மத பிரச்சனையே இன்னும் முடியாம இருக்கு. அதுல நீங்க இந்த கலரை வச்சு வேற ஒரு பிரச்சனை ஒண்ணு பண்றீங்க. ரொம்ப தப்பு சார்.
ஹலோ ஹலோ, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எதுவும் தப்பாக சொல்லலையே. இந்த வேலைக்கு இந்த மாதிரி ஆள் தான் வேணும். இப்போது ஃப்ளைட்டில் போயிருக்கீங்களா? ஹேர் ஹோஸ்டஸ்லாம் எப்படி இருக்காங்க? அவ்வளோ ஏன், ஒரு 5 ஸ்டார் ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்கிற ரிசப்ஷனிஸ்ட் பொண்ணுங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. அதெல்லாமே கமர்ஷியல் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான். It's kind of a business strategy. அப்போதானே மக்கள் மீண்டும் மீண்டும் வருவாங்க, பார்ப்பாங்க. கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோங்க சேனலில், பார்க்கறதுக்கு தானே. நீங்கள் கிளம்புங்க.
இப்படி சொன்னா எப்படி சார்? இந்த டேலண்ட் இல்லை, இந்த நாலேஜ் இல்லைன்னு சொன்னா நான் அந்த டேலண்ட்டை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதுல நாலேஜை வளர்த்துக்குவேன். இப்படி கலர்ல வந்து சொன்னா எப்படி சார்? நாளைக்கே உங்க பாஸ் வந்து நீங்க கருப்பா இருந்தா தான் வேலையில இருக்க முடியும்னு சொன்னா நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? கொஞ்சம் என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க சார்.
சாரிம்மா, நீ இன்னைக்கே வேலையில் ஜாயின் பண்ணிக்கோ, பார்த்துக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க?
நீங்கள் தானே சொன்னீங்க யோசிச்சு பாருங்க உங்கள் இடத்துல இருந்துன்னு. யோசிச்சு பார்த்தேன், தப்புன்னு தோணுச்சு, திருத்திக்கிட்டேன். பார்த்துக்கலாம்.
Thank you sir.
ஒரு நிமிஷம், உங்கள் ரெசியூம் கொடுங்க.
என்னங்க சார்?
உட்காருங்க. வெளியில் HR கிட்ட உங்கள் ஆஃபர் லெட்டர் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
Okay sir.